கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
எதுக்கு நீ இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? உங்க நிலைமை எனக்கு புரியுது. இப்படியே அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? அழுகாதீங்க நீ, ப்ளீஸ் அண்ணி. நேத்துல இருந்து அழுதுகிட்டே இருக்கீங்க. இப்படியே அழுதுட்டு இருந்தா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும் அண்ணி. எதுவும் ஆயிட்டு போகட்டுமா? நான் இப்ப இருந்து என்ன ஆக போகுது? எங்க அம்மாவே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? ஐயோ, அப்படி சொல்லாதீங்க அண்ணி. இப்படியே நீங்க அழுதுட்டே இருந்தா அது வயித்துல வர்ற குழந்தைக்கும் நல்லது இல்ல. நேத்துல இருந்து நீங்க எதுவுமே சாப்பிடல. ஆனா வீட்டுல எல்லா வேலையும் பார்த்திருக்கீங்க, மயக்கம் வந்துடும். நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், தயவு செஞ்சு சாப்பிடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் உமா. ஐயோ அண்ணி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. சாப்பிடலன்னா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும். உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இங்க பாக்குறதுக்கு கூட யாருமே இல்ல. வர வர நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் மனசாட்சியே இல்லாம போயிட்டு இருக்கு. அந்த லிஸ்ட்ல இப்ப அண்ணனும் சேர்ந்துட்டான். இப்ப உங்களுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் அவ தானே சாப்பிடாம இருந்தா அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க. நீங்க தான் அண்ணி உங்க உடம்ப பாத்துக்கணும், உங்க பிள்ளைங்களை பாத்துக்கணும். இவங்களை நம்புறது வேஸ்ட். உங்களுக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு செய்யறேன். உமா, சந்தோஷ்க்கு ஒரு ஃபோன் போட்டு தரியா? அவங்க எங்க போயிட்டாங்க, எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியணும். ஒரு நிமிஷம் இருங்க நீ, நான் கால் பண்ணி தரேன். ஹலோ சந்தோஷ்.
சொல்லுமா, நீ என்ன பண்ற? அக்கா என்ன பண்றாங்க? நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் இருந்தேன். ஆனா அம்மா கூட இருந்தாங்களா, அதான் ஃபோன் பண்ணல. அக்கா என்ன பண்றாங்க?
அண்ணி தான் கால் பண்ணி கொடுக்க சொன்னாங்க சந்தோஷ். இரு கொடுக்குறேன். இந்தாங்க அண்ணி, நீங்க பேசுங்க, நான் யாரும் வராங்களான்னு பாக்குறேன். ஹலோ சந்தோஷ்.
அக்கா என்னக்கா பண்ற? எப்படி இருக்க? உன்னை வீட்டுல யாரும் திட்டலையே, நீ நல்லா தானே இருக்க?
ஏதோ இருக்கேன் சந்தோஷ். அம்மா என்ன பண்றாங்க? நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க?
அப்பா முன்னாடி ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தார்லக்கா, அங்கதான் இருக்கோம்.
அம்மா இன்னும் என் மேல கோவமா தான் இருக்காங்களா? என்னை பத்தி ஏதாவது பேசுனாங்களா?
ஐயோ அக்கா, உனக்கு அம்மாவை பத்தி தெரியாதா? அவங்க கோவம் எல்லாம் எவ்வளவு மணி நேரத்துக்கு நம்ம மேல கோவப்பட்டுக்கிட்டு நம்ம கிட்ட பேசாம அம்மா இருப்பாங்களாக்கா? நீ கவலைப்படாத, அம்மா கொஞ்ச நாள்ல சரியாயிடுவாங்க.
அப்போ அம்மா இன்னும் என் மேல கோவமா தான் இருக்காங்க. என்னை விட்டுட்டு போயும் கோவமா தான் இருக்காங்கல்ல?
ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத என்ன? அம்மாக்கு நம்ம மூணு பேரும் உன்னதான் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அம்மா உங்களை எப்படிக்கா வெறுப்பாங்க? நீங்க அந்த மாதிரி எல்லாம் நினைஞ்ச மனசுக்கு கஷ்டப்படாதீங்க. அம்மா ஏதோ இப்ப கோவத்துல இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல சரியா போயிடும். அம்மாவை சரி பண்ணி உங்ககிட்ட பேச வைக்கிறது என்னோட பொறுப்புக்கா.
பெரிய மனுஷன் மாதிரி பேசுற. சரிடா, ஏதாவது பேசணும்னா உமா போனுக்கு கால் பண்ணு, சரியா?
ஆ சரிக்கா. நீங்க சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பாடு எப்படிடா இறங்கும்?
ஐயோ அக்கா, ஏன்க்கா சாப்பிடலையா? நீ போய் முதல்ல சாப்பிடு. சாப்பிடாம எல்லாம் இருக்காது என்ன?
அம்மா சாப்பிட்டாங்களா சந்தோஷ்?
அம்மா எல்லாம் சாப்பிட்டாங்கக்கா. நீ முதல்ல போய் சாப்பிடு. அம்மா சமாதானப்படுத்தி உன்கிட்ட பேச வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
டேய் சந்தோஷ், யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க?
ஐயோ அம்மா, அக்கா நான் வச்சிடறேன், அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ சரி சந்தோஷ், வச்சிரு.
டேய், உன்ன தானே கேக்குறேன், யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க நீ? அது வந்துமா என் ஃப்ரெண்டு கிட்டமா. சரி சரி, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காத, மேலே ஏறி வா. அர்ஜுன் எங்க? எங்க அந்த சரவ பார்க்க போனா, இன்னும் வரல. சரி மேலே ஏறி வா.
என்ன பண்றான் இவன்? இன்னும் காணோம். எவ்வளவு நேரம் தான் நான் இங்க தனியாவே உட்கார்ந்து இருக்கிறது. வீட்டுக்கு வேற லேட்டா போனா அண்ணன் வேற திட்டுவான், எங்க போன என்ன ஏதுன்னு. இவன் இன்னும் வர மாட்டேங்கிறான். அது வேற இவன்கிட்ட சொல்ல வேற பயமா இருக்கு. ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியல. நேரம் போய்கிட்டே இருக்கு, ஆளு தான் வரவே மாட்டேங்கிறான்.
சாரி சரோ, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அர்ஜுன் மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்காக தான் வர சொன்னேன்.
எனக்கு தெரியும் சரோ, நீ கண்டிப்பா ஃபோன் பண்ணுவேன்னு. நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
ஐயய்யே, இவன் நம்ம கல்யாணத்தை பத்தி பேச வரோம்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்.
என்ன சரோ, என்ன யோசிக்கிற? எப்ப இருந்தாலும் சொல்லு.
அர்ஜுன் மாமா, என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய் என்ன சரோ?
இந்த கல்யாணம் நமக்கு வேணாம். வீட்டுல இவ்ளோ எதிர்ப்பு இருக்கும்போது இந்த எதிர்ப்பெல்லாம் மீறி வந்து என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என்ன மன்னிச்சிருங்க, என்ன மறந்துருங்க.
ஏ சரோ, என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
எங்க அண்ணனை எங்க அம்மாவை எதிர்த்து என்னால வந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுல சந்தோஷமா வாழ முடியாது. இப்ப இருக்கிற பிரச்சனையில அத்தையாலையும் என்ன ஏத்துக்க முடியாது. வேணாம், நம்ம இப்படியே பிரிஞ்சிடலாம், அதான் எல்லாருக்குமே நல்லது.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு உன்ன பிடிச்சிருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருடைய சம்மதம் வேணும்ன்றதுக்காக தான் இத்தனை நாள் போராடிட்டு இருந்தோம். ஆனா நம்மளோட உணர்வுகளை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க. நம்ம மட்டும் எதுக்கு அவங்களுக்காக வாழணும்? நீ என் கூட வா, கிளம்பு.
ஐயோ, விட்டா குண்டுகிட்டா தூக்கிட்டு போயிடுவான் போல இருக்கே. அர்ஜுன் மாமா, நான் உங்களை விரும்பினது உண்மைதான். ஆனா ஆத்தி, இவர் எங்க இங்க வந்தாரு? நான் வேற இவன் கையை பிடிச்சுல பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம பேசிட்டு இருந்தது ஏதாவது கேட்டிருப்பாரோ? நமக்கு ஏதாவது கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி இப்ப களைச்சு விட்டாதான் நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த கல்யாணம் நடக்காது. நீங்க போய் உங்க வாழ்க்கையை வாழுங்க, என்ன வாழ விடுங்க.
ஏ சரோ, என்ன ஆச்சு இப்போ உனக்கு?
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது. என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? துரத்தி துரத்தி என் குடும்பத்தோட வந்து என்னோட நிம்மதியை கெடுக்குறீங்க. நான் உங்களை விரும்பவே இல்ல. போதுமா, போங்க இங்க இருந்து.
ஏ சரோ, என்ன ஆச்சு உனக்கு? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த.
ஐயோ, இவன் மாட்டி விட்டுருவான் போல இருக்கே. இந்த பாருங்க, நல்ல விதமா உங்ககிட்ட பேசினா நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு தான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க பேசுறது திரும்பி திரும்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்ப நான் என்ன பண்றது? சும்மா சும்மா எனக்கு டார்ச்சர் பண்ணாதீங்க. என் கையை முதல்ல விடுங்க.
ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ற? நான் உனக்கு எவ்வளவு லவ் பண்றேன். நீ இல்லாம என்னால வாழ முடியாது சரோ. பிளீஸ் சரோ, என்ன புரிஞ்சுக்கோ.
ஐயோ, திரும்ப இதே சொல்லாதீங்க. தயவு செஞ்சு என் கையை விடுங்க.
நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இங்க ஒண்ணுமே இல்ல. நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. என் மனசுல நீங்க இல்ல, நான் உங்களை லவ் பண்ணல. தயவு செஞ்சு கையை விடுங்க, இல்லைன்னா மரியாதை கெட்டுரும்.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
தீயாய் வீசியது என் அன்பே, தீயாய் வீசியது.
கண்களிலே உன் கண்களிலே பொய் காதல் நாடகம் ஏனடி?
அன்பினிலே மெய் அன்பினிலே ஊமை காதலன் நானடி. நீயா பேசியது, நீயா பேசியது,
நீயா பேசியது, நீயா பேசியது.
நான் அதுக்கு தாண்டா அர்ஜுன் காலையில இருந்து படிச்சு படிச்சு உன்கிட்ட சொன்னேன், அந்த குடும்பமே நமக்கு வேணான்னு சொன்னேன். என் பேச்சு கேட்டியா? கேட்காம போய் இப்படி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வந்து நிக்கிறியேடா. உனக்கு என்னடா குறை? உலகத்துல அவ ஒருத்தி மட்டும்தான் இருக்காளா? அவளை நினைச்சு நீ ஏன்டா வருத்தப்பட்டுட்டு இருக்க? உன்னை வேணான்னு சொன்னதுக்கு அவ தான் வருத்தப்படணும்.
இல்லம்மா, நல்லாதான் பேசிட்டு இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்படியெல்லாம் பேசிட்டா, மரியாதை கெட்டுருன்னு சொல்லிட்டாமா. காலையில நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், தேவையில்லாம போய் அசிங்கப்பட்டு தான் வருவேன்னு. நீ என் பேச்ச கேட்காம நீ அதானே போன. சரி விடுடா, கவலைப்படாதன்னா. தயவு செஞ்சு அந்த சரோவை மறந்து தொலை, அப்பதான் உன் லைஃப் நல்லா இருக்கும். அம்மா, நான் அவளை உண்மையாவே லவ் பண்ணேம்மா. நீ லவ் பண்ணி என்ன பிரயோஜனத்துக்கு? அவ உன்னை லவ் பண்ணலையே, பண்ணிருந்தா இந்த மாதிரி எல்லாம் உன்னை பேசி ஹர்ட் பண்ணிருப்பாளா? அதை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிற.
டேய் அர்ஜுன், அவ உன்னை விரும்பினாலோ விரும்பலையோ, இப்ப அவ உன்னை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டாலோ அப்பவே நீ அவளை விட்டு விலகிறது தான்டா நல்லது. நமக்கு மதிப்பில்லாத இடத்துல நம்ம போறதை விட கேவலம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்ல.
அம்மா, நான் நாளைக்கு ஹைதராபாத் கிளம்புறேன்.
என்னடா நீ இப்ப எதுக்கு ஹைதராபாத் போற? அதெல்லாம் ஒண்ணும் போக வேணாம். மனசு இவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது நீ அங்க போய் தனியா இருக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ இங்கேயே இரு, ஒரு வாரம் அம்மா கூடயே இரு. அப்பதான் உன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
இல்லம்மா, நான் அங்க போனாதான் என் மனசு சரியாகும்னு எனக்கு படுது.
டேய், எனக்கு பயமா இருக்குடா, வேணா, நீ இங்கேயே இரு.
என்னம்மா, நான் எதுவும் தப்பான முடிவு எடுத்துருவேன்னு பயப்படுறீங்களா? எப்ப அவ என்கிட்ட அப்படி பேசினாலும் அப்பவே நான் செத்துட்டேன். இதுக்கப்புறம் சாகுறதுக்கு என்ன இருக்கு?
அப்படியெல்லாம் பேசாதடா அர்ஜுன், அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்காத. உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். உனக்குன்னு ஒருத்தி இனிமேலா பிறக்க போறா. கண்டிப்பா உனக்காக ஒருத்தி காத்துட்டு இருப்பாடா. அவளாலதான் உன் வாழ்க்கை நிம்மதியாக போகுது.
உனக்காக ஒரு பெண் இருந்து விட்டாள், அவள் கூட உன்னையும் விரும்பி விட்டாள். நீ பறக்கலாம், உன்னை மறக்கலாம், திறக்காத கதவுகள் திறக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.